அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் தொடரிலே பாபல் முராகபா, கண்காணிப்பு, அல்லாஹ்வுடைய பார்வை, அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு சம்பந்தமான பாடத்திலே 65வது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நபிமொழி, பனு இஸ்ரவேலர்கள்ல அல்லாஹு தாலா மூன்று பேரை சோதிக்கிறான். அந்த சோதிக்கப்பட்ட மூவர்கள் சம்பந்தமான செய்தியை நபிகளார் சொல்லுகின்றார்கள். அதனை இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்ய, அதனை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ரியாளுஸ் ஸாலிஹீனிலே பாபல் முராகபா கண்காணிப்பு சம்பந்தமான பாடத்திலே எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார். இந்த ஹதீஸை பொறுத்த மட்டுக்கும் இது எங்களோட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான செய்திகளை எங்களுக்கு சொல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கதை, ஒரு வரலாறு, நடந்து முடிந்த ஒரு செய்தி. உண்மையிலே இந்த ஹதீஸ இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாபல் முராகபா, இறைவனுடைய கண்காணிப்புன்ற பாடத்துல போடுறதுக்கு மிகப்பெரிய அர்த்தங்கள் இருக்குது. அதை கடைசியா நான் உங்களுக்கு சொல்றேன். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு சமிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் சொல்ல அந்த செய்தி என்னுடைய காதால் நான் கேட்டேன். இன்ன சலாசா மின் பனி இஸ்ராயீல் அப்ரஸ் வ அக்ரா வ அஅமா. பனி இஸ்ரவேலர்களிலே மூன்று மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஒருவர் குஷ்டரோகம், உங்களுக்கு தெரியும், வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் என்று சொல்லி குஷ்டரோகம் இருக்கிறத பார்க்கிறோம். அதுல ஒன்று குஷ்டரோகி, இந்த கால் கையில எல்லாம் சிரங்கு புண் வந்து நிறைஞ்சு வைத்திருக்கிறது. அந்த புண் வந்து அவியும், பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கும், துர்நாற்றம் அடிக்கும், அப்படிப்பட்ட ஒரு நோயாளி. அடுத்தர் வந்து அக்ரா, தலையில முடி வராத ஒரு வழுக்கை தலையர், ஒரு மொட்டை, அதாவது வழுக்கை மண்டையுடைய முடி முளைக்காத ஒரு மனிதர். மூன்றாவது அமா, கண் பார்வை அற்ற மனிதர். இந்த மூன்று பேர் இந்த பூமியில ஒரு இடத்துல வாழ்ந்து வராங்க, பனி இஸ்ரவேலர்கள் வாழ்ந்து வராங்க. உடனே அல்லாஹு தாலா அந்த மூன்று பேரையும் சோதிக்க நாடுறான். அந்த மூன்று பேரையும் சோதிக்க நாடிய ரப்புல் ஆலமீன் அந்த மூணு பேருக்கிட்டையும் ஒரு மலக்க அனுப்புறான். அந்த மலக்கு மனித ரூபத்துல அந்த மூணு பேருக்கிட்டையும் வராங்க. அந்த மூணு பேருக்கிட்டையும் வந்து முதலாவதாக அப்ரஸ், அப்ரஸ்ன்னு சொன்னா குஷ்டரோகம் உள்ள, கால் கையெல்லாம் சிரங்குகள் வந்து புண்ணுகள் வந்து பார்க்கிறதுக்கு அவலட்சணமாக நாற்றம் அடிக்கக்கூடிய துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமையில் இருந்து அந்த மனிதரிடம் வருகின்றார். வந்து இவர் கேட்கிறார், ஐயுஷை அஹப் இலை, உனக்கு என்ன விருப்பம், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். உடனே அவன் சொல்றான், லவுன் ஹசன் வஜில்த் ஹசன், எனக்கு அழகான நிறம் வேணும், நான் பார்க்க பளபளப்பான நிறத்துக்கு வரணும், என் தோல் எல்லாம் அழகாக பசுந்தா நீட்டா மனித தோலாக அழகாக நீட்டாக இருக்கணும், நான் அழகா இருக்கணும், எனக்கு நல்ல நிறம் வேணும், நான் நல்ல நிறத்தோடு இருக்கணும், எனக்கு என் உடம்புல இருக்கிற இந்த தோல் அழகா வரணும்.
அதே நேரம் வயதுக பண்ணி அல்லது கதரணி அன்னாஸ் பி, எந்த விஷயத்தை கொண்டு மக்கள் என்ன வெறுக்கிறாங்களோ ஒதுக்குறாங்களோ ஓரம் தள்ளுறாங்களோ அது என்ன எது நீங்கணும். என்ன குஷ்டரோகி என்று சொல்லி, நாத்தம் அடிக்கிறேன்னு சொல்லி, தோல் எல்லாம் சுருங்கி போய்க்கிறேன்னு சொல்லி, அவிஞ்சி என்று சொல்லி, புண் என்று சொல்லி, சரங்கு என்று சொல்லி, சீல் வடியுது என்று சொல்லி என்ன ஓரமாக்குறாங்க இல்லையா? இதெல்லாம் இல்லா பைத்து எனக்கு அழகான தோல் வரணும், அழகான நிறம் வரணும், மக்கள் என்ன வெறுக்கிற இந்த தன்மையிலிருந்து நான் நீங்கணும் என்று சொல்லி அந்த மனிதர் சொல்றார். உடனே அவர் அந்த மலக்கு வந்து அவருக்கு உடனே அவரை மலக்கு தொடுறாரு. தொட்டதோட அந்த வானவர் தொட்டு முடிய அவருடைய நிறமெல்லாம் மாறுது, பல பழக்க அழகாக மாறுறாரு, சிறங்கு காயம் எல்லாம் இல்லா போகுது. உடனே கேட்கிறா, ஐயுல் மால் அஹப்பிலை, உனக்கு சொத்துல என்ன உனக்கு விருப்பம், ஆடா மாடா ஒட்டகமா என்ன உனக்கு விருப்பம்னு கேட்டதோட இவர் சொல்றாரு, எனக்கு ஒட்டகம் வேணும் என்றார். அல்லது இந்த அறிவிப்பாளர் சந்தேகப்படுறாரு, ஒட்டகமா மாடான்னு சொல்லி எப்படி ஒரு ஒட்டகம் வேணும்னு சொல்றாரு. உடனே ஃபஊத்திய நாக்கா அஷ்ரா, அவருக்கு வந்து கர்ப்பிணியான ஒட்டகம் அவருக்கு வழங்கப்படுது. பாரக்கல்லாஹு லக்கஃபீஹா, இந்த ஒட்டகத்துல எல்லாம் உனக்கு பரக்கத் செய்யட்டும் என்று அந்த வானவர் அந்த இடத்தை விட்டு போறார். இப்ப அவர் எங்க போறாருன்னு சொன்னால், முதலாவது எங்க வந்தாரு? அப்ரஸ் கிட்ட வந்தார், குஷ்டரோகம் உள்ள அந்த மனிதர்கிட்ட வந்தார். இரண்டாவதாக இப்ப இந்த மலக்கு அப்படியே போறாரு, அக்கரா முட்டை தலையர், வழுக்கை தலையர், முடிமுளைக்காத அந்த மனிதர்கிட்ட போறாரு. உலகத்தில் ஒரு மனிதனுக்கு முடி என்பது மிக பிரதானமானது. ஒவ்வொரு மனிதன் அழகை காட்டக்கூடிய முடியாத்தான் இருக்கும். இன்றைக்கு இளைஞர்கள் ஒவ்வொரு ஒரு ஸ்டைல வளர்த்தி வச்சிருக்கிறதையும் ஒவ்வொரு ஸ்டைல வெட்டுறதையும் பார்க்கிறோம். ஏன்னா முடி என்பது ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான். முடி என்பது அல்லாஹ்வால் தரப்பட்ட மிகப்பெரிய அருள். ஒரு மனிதன் அழகை காட்டுறதுல மிக பிரதானமானது முடி. இவர்கிட்ட பேர் கேட்கிறாரு, ஐயுஷை ஹப்பிலே, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன விருப்பம்? ஷார் ஹசன், அழகான முடி எனக்கு வரணும். என்ன எல்லாரும் வழுக்கத்தண்டை, வழுக்க மண்டையன், மொட்டத்தலையன், சொட்டையன் அப்படி எல்லாம் பேசக்கூடிய நிலைமை இருக்குது. எனக்கு அழகான முடி வேணும். என்ன பொதுவாகவே முடி ஒன்று இல்லை என்றால் மக்கள் அவர் ஒவ்வொரு ஸ்டைல பேச ஆரம்பிப்பாங்க. அவனுக்கு அந்த குத்து வார்த்தையில கேட்க இயலாம அவன் சொல்றான், ஷார் ஹசன், அழகான முடி எனக்கு வேணும். வயதுகப அன்னி அல்லது கதரணி அன்னாஸ்பி, எந்த விஷயத்தை கொண்டு மக்கள் என்ன முடி இல்லாதவன் மொட்டத்தலையன் சொட்டத்தலையன் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்களோ அது எனக்கிட்ட போகணும். உடனே ஃபமஸஹு, அவர் அப்படியே தொடுறாரு. ஃபதஹபான், அவர்கிட்ட இருந்த அந்த நிலைமையெல்லாம் மாறி அவருக்கு அல்லாஹு தாலா வஊத்திய ஷஅரன் ஹசன, அழகான பசனான முடி எல்லாம் கொடுத்துட்டார். உடனே இந்த வானவர் கேட்கிறார், உனக்கு சொத்துக்கள் எது வேணும்னு கேட்கிறார். உடனே அல் பக்கர், எனக்கு மாடு வேணும் என்றார். உடனே அவருக்கு கர்ப்பிணியான ஒரு மாடு அவருக்கு வழங்கப்படுது. அல்லாஹ் உனக்கு இந்த மாட்டில பரக்கத்து செய்யட்டும், அபிவிருத்தி ஏற்படுத்தணும்னு சொல்லி அந்த வானவர் வரைகிறார். அப்படியே மூணாவது ஆள் ஆமா குருடர்கிட்ட போறார், கண் பார்வையற்றவர்கிட்ட போறார். போயிட்டு கேட்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும்? ஐயருத்தல்லாஹு இலைய பஸ்வரி அப்சரு பிஹின் நாஸ், அல்லாஹ் எனக்கு பார்வையை மீட்டி தரணும், அந்த பார்வையால் நான் மக்களை உலகத்தை நான் பார்க்கணும், எனக்கு அதை மட்டும் செய்யுங்கன்னா. உடனே அவர்கிட்ட கண்ணை பிடிச்சாரு. சுபஹானல்லாஹ், அவர் பார்வை மீண்டு கிடைச்சிச்சு. உடனே கேட்டார், உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. உடனே அவர் சொன்னார், அல் கனம், எனக்கு ஆடு வேணும்னார். உடனே அவருக்கு அல்லாஹு தாலா அவன் புறமிருந்து ஒரு கர்ப்பிணியான ஆடு ஒன்று வழங்கப்படுது. 3 பேரை விட்டுட்டு அந்த மாணவர் பேசிட்டார். வவல்லதா ஹாதா ஃபக்கான லிஹாதா வாதிம் மினல் இபில் வலிஹாதா வாதிம் மினல் பக்கர் வலிஹாதா வாதிம் மினல் கனம். சுபஹானல்லாஹ், காலம் உருண்டோடுது, நீண்ட ஒரு காலம். இவனுக்கு பள்ளத்தாக்கால ஒரு ஒட்டகம், பள்ளத்தாக்கால ஆடு, ஒரு பள்ளத்தாக்கு நிரம்ப மாடு, அதாவது வாதி, ஒரு பள்ளத்தாக்கு ஃபுல்லா ஒரு ஓடை ஃபுல்லாவே மாடுகள், ஒரு ஓடை ஃபுல்லாவே ஆடுகள், ஒரு ஓடை ஃபுல்லாவே ஒட்டகங்கள். அந்த ஒட்டகம் கொடுக்கப்பட்டவனுக்கு ஒரு ஒட்டகம் பல நூறு ஒட்டகங்களாக பெருகி பார்க்கிற பக்கம் எல்லாமே அவன் ஒரு ஏரியா ஃபுல்லா ஆடு ஒட்டகம், ஒரு ஏரியா ஃபுல்லா மாடுகள், ஒரு ஏரியா ஃபுல்லா ஆடுகள். இப்படி பெரிய அருள் வளங்கள் அல்லாஹ் கொடுத்து அவங்களோட தலைமுடி எல்லாம் பசந்தாகி அவங்களோட மேல் இருக்கிற அந்த குஷ்டரோகம் அடையாளம் எல்லாம் பெய்த்து அவருக்கு இப்ப அதே மாதிரி அவரோட கண் பார்வை வந்து சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு அளவல்ல வந்து பெரிய கோடீஸ்வரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல சுபஹானல்லாஹ், இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாபல் முராகபா, இறைவனுடைய கண்காணிப்பு என்ற பாடத்தில் இந்த செய்தியை போடுறாங்க பாருங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ் எனக்கு நிறைய தந்திருக்கிறார், அல்லாஹ்க்கு நாங்கள் நன்றி செலுத்தணும், மறக்கப்படாது, இருக்கிறதுல இருந்து கொடுக்கணும். வாரம் பிச்சைக்காரனா மட்டும் இருக்க மாட்டான், வருகின்றவர் அல்லாஹ் போதுமா, எப்படி வாரான்னு எங்களுக்கு தெரியாது. ரைட், இப்ப 3 பேரும் செல்வ செழிப்போட வளமா அழகா வாழ்ந்துட்டு வார நேரம் ஒரு நாள் மீண்டும் அந்த மலக்கு அதே தூரத்துல வாரா, சூரத்துல வாரார். ஸ்ரீ சூரத்திஹி வஹையத்தி, அன்றைக்கு வந்த அதே தோற்றத்துல வாரா பாருங்க எப்படின்னு சொல்லி, அன்றைக்கு வந்த எந்த தோற்றமும் அதே தோற்றத்துல அதே அமைப்புல வந்து ரஜுலு மிஸ்கீன், நான் ஒரு மிஸ்கீன் அப்பா, அதில் குத்தியத் பியல் ஹிபால் ஃபீ சஃபரி, என்ற கவுரு அருந்துட்டு பிரயாணத்தில் அப்படின்னா எனக்கு இந்த பிரயாணத்தை தொடரையலா பைத்தேன். இன்றைக்கு அல்லாவுக்கு பிறகு அல்லாஹ் நீங்க ஏதாவது உதவி ஒன்று செஞ்சால் மட்டும்தான் எனக்கு போகலாம். நான் வந்தேன், என் பிரயாணம் துண்டிக்கப்பட்டாச்சு, எனக்கு தொடர்ந்து போகக்கூடிய நிலைமையில் இல்ல. அஸ்அலுக பில்லதி அதாக்க லௌனல் ஹசன் வல் ஜில்தல் ஹசன், எப்படி ஒரு உணர்த்தல் பாருங்க. உங்களுக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோளையும் தந்தவனை முன்னிறுத்தி கேட்கின்றேன். வல்மால பைரா, உங்களுக்கு ஒட்டகத்தை நிறைய ஒட்டகங்களை உங்களுக்கு தந்தானே, அந்த ஒட்டகங்களை தந்தவனை, அழகான தோளை தந்தவனை, அழகான நிறத்தை தந்தவனை முன்னிறுத்தி கேட்கிறேன். இந்த பிரயாணத்தை தொடர்றதுக்கு எனக்கு ஒரு சொத்தை உதவி செய்ய மாட்டீங்களா, ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டத்தோட, நீங்க சொல்றது உண்மைதான், ஓ ஒரு காலம் அப்படி இருந்துச்சுதான், அப்படி கண்ணி யாரு எங்கேயோ உங்களை கண்ட மாதிரி இருக்கிறே, சுபஹானல்லாஹ், எங்கேயோ உங்களை கண்ட மாதிரி இருக்கிறே. உடனே அலன் தக்குன் அப்ரஸ், நீங்க குஷ்டரோகியா இருக்கலையா, மக்கள் உங்களை ஒதுக்கலையா, அல்லாஹ் உங்களுக்கு அழகான தோற்றத்தை தரலையா, அழகான உடம்பை தரலையா அப்படின்னு எல்லாம் கேட்டத்தோடு இவர் சொல்றார் வந்து, இன்னமா வரஸ்து ஹாதா அல் மால் காபிர் அன் காபிர், நான் இந்த சொத்தை வந்து என்னோட பரம்பரை, எங்கட வாப்பா வாப்பட வாப்பா உம்மா உம்மோட உம்மா, வாப்பட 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 வாப்பா எல்லாம் பெரிய சொத்துக்காராக்கள் தானே, பெரிய கோடீஸ்வரர்கள் தானே, அவங்ககிட்ட இருந்து காபிர் அன் காபிர், நான் பரம்பரை சொத்தா நான் பெற்றுக்கொண்டதுன்னு ஒரு உட்டான ஒரு உடு போய். உடனே மலக்கு சொன்னாரு, இன் குந்த காதிபன், நீ பொய்யனாக மட்டும் இருந்தால் அல்லாஹ் உன்னை பழைய நிலைமைக்கு மாற்றட்டும் என்று சொல்லிட்டு பேசிட்டார். சுபஹானல்லாஹ், அவன் அப்படியே பழைய நிலைமைக்கு மாறுறான். அக்கறை கிட்ட வார, நீங்க மொட்டை தலையகிட்ட வந்து அதே தோற்றம் அதே சூற பாருங்க. பொருளாதாரம் வந்ததுக்கு பின்னால முந்தி வந்த அந்த மனிதன தோற்றத்தை அதே தோற்றத்துல போன அந்த பழசெல்லாம் இப்ப சொத்து வந்ததுக்கு பின்னால எல்லாம் மறந்துடுறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப வந்து கேட்கிற வந்து அதே தோற்றத்தை அதே அமைப்புல வந்து கேட்கிற, உங்களுக்கு அழகிய அந்த முடியை தந்தவனை முன்னிறுத்தி கேட்கிறேன், உங்களுக்கு அதாவது அந்த மாடுகளை தந்த அந்த ரப்ப முன்னிறுத்தி கேட்கிறேன், என்னை பிரயாணத்துல வந்து கஷ்டமா போச்சு, எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டத்தோட அவர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் தரையலா, இதெல்லாம் நாங்க எங்கட பரம்பரை கிடைச்ச சொத்துக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. உடனே மலக்கு சொல்றாரு, நீ பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் உன்னை பழைய நிலைமைக்கு மாற்றட்டும் என்று சொல்லி மறைந்தார். அவர் பழைய நிலைமைக்கே முட்டை தலையாகி பழைய நிலைமைக்கு மாறி போறார். மூன்றாவதாக குருடனுக்கிட்ட வாரார். குருடர்கிட்ட அதே தோற்றத்தை வந்து ரஜுலு மிஸ்கீன், நான் ஒரு மிஸ்கீன், இப்னு சபீல் ஒரு வழிப்போக்கன், எனக்கு வசதி வாய்ப்பு ஒன்றுமே இல்லை, பிரயாணத்தை தொடரேலா அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு பார்வையை தந்தவனை முன்னிறுத்தி கேட்கிறேன், உங்களுக்கு ஆடுகளை தந்த ரப்பை முன்னிறுத்தி கேட்கிறேன், என்று பிரயாணத்தை தொடர்றதுக்கு ஒரு வழி சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டத்தோட அவர் சொல்றார், கது குந்து அஅமா ஃபரத்தல்லாஹு இலைய பஸரி, நான் என்ன பழச மறக்கல்ல, நான் ஒரு காலம் குருடனாயிருந்தேன், என் ரப்பி எனக்கு பார்வையை மீட்டி தந்தான். நான் ஒரு காலம் எனக்கு வசதி இல்லாமல் இருந்தேன், என் ரப்பி எனக்கு ஆடுகள் பல்லாயிரம் பல நூறு ஆடுகளாக பெருக்கி தந்தான். நீ விரும்பியதை எடு, விரும்பியதை விட்டுட்டு போனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கொண்டு. மூணாவது மனித குருடர் மட்டும் சொன்னார், ஃபவல்லாஹி, உடனே ஃபவல்லாஹி லா அஜ்ஹதுக்கல் யௌம் பிஷைஇன் அഖذதுஹு லில்லாஹ் ஃபகால அம்சிக் மாலக். உடனே அந்த மலக்கு சொல்றார், அம்சிக் மாலக், உன் சொத்துனோடு வச்சுக்கோ, நாங்க உங்க மூணு பேரை சோதித்தோம், நீ அந்த சோதனையில் வெற்றி பெற்று விட்டாய், அல்லாஹ்வோட திருப்தியை பெற்றுக்கொண்டாய், உன் தோழர்கள் ரெண்டு பேரும் அல்லாஹ்வோட கோபத்தை பெற்றுக்கொண்டாங்க, அல்லாஹ் உன் மால்ல உன் சொத்துல பரக்கத்து செய்யட்டும் என்று வானவர் வரை மறைந்தார் என்ற செய்தியை இமாம் புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்ய, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாபல் முராகபா கண்காணிப்பு, இறை கண்காணிப்பு என்ற பாடத்தில் தங்கமான செய்தியாக போடுறாங்கன்னு சொன்னால் இது எங்களுக்கு உணர்த்தக்கூடிய பாடங்கள் நிறைய நிறைய நிறையவே இருக்குது. அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான், அவதானிச்சு கொண்டிருக்கிறான். தந்திருக்கிறதிலிருந்து கேட்டு வந்தால் கொடுப்போம். அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்.
நாங்க நன்றி மறந்தோம் என்றால், பழையதை மறந்தோம் என்றால் எங்களை அல்லாஹ் எங்கோ ஒரு நிலைமைக்கு மாற்றி விடுவான் என்றதை ஆழமா மனதில் பதிய வையுங்கள். வல்லவன் ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்ட உங்களையும் என்றும் இறைவன் என்னை கண்காணிக்கின்றான் என்ற அந்த உணர்வோடு வாழ்ந்து மடியக்கூடிய நட்பிரஜைகளாக இந்த உலகத்தில் என்றும் வாழ வைப்பானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.